செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற மத்திய அரசின் மக்கள் நலத் திட்டங்கள் குறித்த சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் மக்கள் தொடர்பு மற்றும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் விளம்பரப் பிரிவு அலுவலகம் சார்பில் அரசு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கடலூரில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்திய அரசின் மத்திய தகவல் தொடர்பு மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் விளம்பரப் பிரிவு புதுச்சேரி சார்பாக அரசு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த ஒருங்கிணைந்த சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி விருத்தாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் கல்லூரியில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சென்னை மண்டல தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் விளம்பரப் பிரிவு இயக்குனர் காமராஜ், விருத்தாசலம் சார் ஆட்சியர் விஷ்ணுபிரியா கலந்து கொண்டு மாணவ மாணவர்களிடையே உரையாற்றினர்.
முழு இந்தியாவுக்கு நீங்க அனுப்பி வைக்கிற பாராளுமன்றத்துக்கு இங்கிருந்து போறவர் அங்க இருக்கார். சோ இந்த பணியானது தில்லியில் தீட்டப்படுகின்ற திட்டமும், இப்ப நான் சொல்ற இத்தனை திட்டம் தமிழக வரைக்கும் ஒரு லிஸ்ட் இருக்கு. உஜ்வாலா திட்டம், இலவச எரிவாயு, இந்தியா முழுக்க இந்த பத்து வருஷத்துல பதினோரு கோடி பெண்களுக்கு, குடும்பங்களுக்கு கேஸ் கனெக்ஷன் வாங்கி கொடுத்தாச்சு. பதினோரு கோடி பேர்ல தமிழகத்திலே ஒன்னே கோடி பேருக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது தில்லியில தீட்டப்பட்ட திட்டம். ஆக எம்பி சாருக்கு நமக்கு அக்கறை இருக்கிறது. யாருக்கு என்னங்கிறதுக்கு இப்ப எம்பி சார் நம்ம கூப்பிட்டு தான் வந்து கேட்பாரு. விழுப்புரத்தோட எம்பி சார் கூப்பிட்டதுக்கு அவருடைய பகுதியில் வந்து கர்ப்பப்பை புற்று புற்றுநோய் நிறைய இருக்காங்கன்னு அவரே முயற்சி எடுத்து பெண்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் அரேஞ்ச் பண்ணி அதுல அந்த கர்ப்பப்பை புற்றுநோயிலிருந்து விடுபட்டவர்கள் அவங்க பேரு அந்த டேட்டாவே கொடுத்தார். ஸோ இங்க இருக்கின்ற ஒவ்வொரு திட்டங்களுக்கு பின்னால் இருக்கின்ற ஒத்த ரூபாய்க்கும் நீங்க கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்க விழிப்புணர்வுடையதாக இருக்கணும். அதுக்கு முதல்ல திட்டம் தெரியும் சார்.
இன்னைக்கு யங் ஜெனரேஷன் அப்படின்றதுதான் நாளைக்கு இந்தியாவோட பேக் போன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது நம்மளோட பிரைம் மினிஸ்டர் அடிக்கடி வலியுறுத்திட்டே இருக்காரு. அது வந்து நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியிலையும் சரி, நம்ம நாடு உலக அரங்குல ஒரு முன்னேற்றம் அடைந்த நாடாக மாறணும். இப்ப நம்ம வந்து டெவலப்பிங் கண்ட்ரி, முன்னேறி இருக்கிற நாடுகள் பட்டியல்ல இருக்கோம். முன்னேற்றம் அடைந்த டெவலப்டு கண்ட்ரியா மாறுறதுக்கு வந்துட்டு இன்னும் நம்மளுக்கு சில ஆண்டுகள் இருக்கு. அதற்கான பயணத்துக்கான பேக் போன் அப்படிங்கிறது யாருன்னா யங்ஸ்டர்ஸ் அப்படிதான் வந்துட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாரு. It is true. So அதனாலதான் அரசு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியுமே யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி டார்கெட் ஆடியன்ஸ் வந்துட்டு அவங்க இன்வைட் பண்ணிட்டு இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடத்துறாங்க, சரிங்களா? இதுக்காக தான் ஒரு காலேஜ்ன்றது செலக்ட் பண்றேன். யங்ஸ்டர்ஸ்க்கு, அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம எவ்வளவு அவேர்னஸ் கொடுக்குறோம் அப்படின்றது வந்துட்டு அது வந்து மல்டிப்ளை ஆகும். நீங்க உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, அது இன்னும் எக்ஸ்டெண்டட் ஹெல்ப்பா மாறும். நீங்க உங்களோட ஸ்டடீஸே வந்துட்டு மேபி உங்களோட அப்ரோச் மாறலாம். அடுத்தது நீங்க வேற ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் பண்றது, ஒரு ஸ்கில்ஸ் லேர்ன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து வேற வேற டைமென்ஷன்ஸ் உங்களுக்கே வந்துட்டு பிடிச்சு போகலாம், நீங்க எதுவும் முன்னெடுக்கலாம். எந்த போட்டி தேர்வுகளுக்கு போனாலும் பொதுப்படையான நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய அறிவு அப்படின்ற அந்த திறன் வந்து சோதிக்கப்படுது. சர்வீஸ் எக்ஸாம் போனாலும் சரி, பேங்க் எக்ஸாம் போனாலும் சரி, வேற ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் சம்பந்தமா போனாலும் சரி, எல்லாத்துலயுமே வந்துட்டு பொது நிகழ்வுகள் சார்ந்த அறிவு அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான பாடமாவே இருக்கு. அதனாலதான் இப்போ இந்த கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதன் மூலம் பொது நிகழ்வுகள் என்ன நடக்குது, நம்ம கவர்மெண்ட்ல இன்னைக்கு என்ன ஸ்கீம் வந்திருக்கு, அது யாரை நோக்கி இருக்கு, யாரெல்லாம் இதுல பயன்பெறாங்க, யாருக்கு வந்து இது பெனிஃபிட்டா இருக்கும், நம்ம குடும்பத்துல யாருக்காவது இது பெனிஃபிட்டா இருக்குமா அப்படிங்கிற அந்த யோசனை அதெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த அவுட்ரீச் ப்ரோக்ராம். உஜ்வாலா யோஜனா, அதாவது இலவச எரிவாயு திட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மள யாருக்கு பெனிஃபிட்டா இருக்கும், நம்ம ஃபேமிலியில இருக்கா, நம்மளோட அசோசியேட்டட் அடுத்தடுத்த ஃபேமிலிஸ்ல இருக்கா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கா. சோ அடுத்தது வந்துட்டு ஒரு ஃபேமிலிக்கு என்ன தேவை, அரசு நம்மளுக்கு என்ன தருது, நம்ம எப்படி அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸ, ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ எந்த அளவுக்கு அதன் மூலமா உயர்த்திக்கலாம், அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு அது சம்பந்தமா நம்ம எப்படி கைட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம்ஸ் பத்தி நான் இதெல்லாம் சொல்றாங்க.
மேலும் அரசின் பல்வேறு துறைகள் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் படக்கண்காட்சியும் வைக்கப்பட்டது. இதில் திரளான மாணவ மாணவிகள், கல்லூரி பேராசிரியர்கள், அரசின் பல்வேறு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டம் மற்றும் ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா திட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சகம் செயற்கை மூட்டுக்கள் உற்பத்தி கழகத்தின் மூலமாக செயல்படுத்தி வருகிறது.
மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டம் மற்றும் ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா இத்திட்டங்களின் மூலமாக அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கும் தேவையான உதவி உபகரணங்களை வழங்கி வருகிறது. இத்திட்டங்களின் மூலமாக அவர்களுக்கு வழங்கும் உதவி உபகரணங்கள் அவர்களின் பார்வை குறைபாடு, கேட்கும் திறன், பற்களை இழத்தல் மற்றும் இயக்க குறைபாடுகள் போன்ற அனைத்து குறைபாடுகளையும் கடந்து அவர்களின் அன்றாட செயல்பாடுகளில் கிட்டத்தட்ட இயல்பு நிலையை மீட்டெடுக்க உதவுகின்றன. அலிம்கோ நிறுவனம் முகாம்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு அனைத்து வகை உதவி உபகரணங்களையும் வழங்குகின்றனர் என திருப்பத்தூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலக முடநீக்கியல் வல்லுநர் சுதாகர் தெரிவித்தார். மத்திய அரசு வழங்கும் உதவி உபகரணங்கள் மூலமாக பெரிதும் பயன்பெறுகிறோம் என பயனாளிகள் தெரிவித்தனர்.
ஸ்ட்ரோக் வந்து நாலு மாதம் ஆகுது. அது இப்போ வந்து கால் வந்து ஒர்க் ஆகலை. அதனால் கேம்புக்கு வந்து இப்போ கால் அளவு எடுத்தாங்க. அளவு எடுத்துட்டு இந்த ஷூ தர போகிறாங்க. அதனால அளவு எடுத்துருக்காங்க. ஷூ கிடச்சா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்க நன்றி.
பேத்தி வந்து உடல்நலம் சரியில்லாத இருக்கிறாங்க, சரியாக நடப்பதில்லை. அது நடக்கிறதுக்கு வந்து அவங்க கருவி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த கருவி கொடுக்கறதுக்கு தகுந்தப்பட்ட இடத்துலையும் அளந்தாங்க. அவங்க கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும்.
அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவி உபகரணங்கள் அவர்களின் உடல் செயல்பாடுகளை மீட்டெடுக்கவும் இயல்பு வாழ்க்கையை வாழவும் உறுதுணையாக இருந்து வருகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சிக்கிம் மாநிலத்தைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவினர் தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். தேசிய ஒற்றுமை பயணத்தின் ஒரு பகுதியாக அவர்கள் குடியரசுத் தலைவரை சந்தித்தனர். புதிய கண்டுபிடிப்புகளின் மையமாக இந்தியாவை உலக நாடுகள் உற்று நோக்குவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். டாவோஸில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார கூட்டமைப்பின் மாநாட்டிற்கிடையே I P M நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு அரவிந்த் கிருஷ்ணா, மெட்டா நிறுவனத்தின் சர்வதேச விவகாரங்களுக்கான தலைவர் திரு ஜோயல் கப்லான் ஆகியோரை திரு அஸ்வினி வைஷ்ணவ் சந்தித்து பேசியுள்ள நிலையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அடல் ஓய்வூதிய திட்டத்தை இரண்டாயிரத்து முப்பது முப்பத்தோராம் நிதியாண்டு வரை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த திட்டம் முதியோர் நலனை பாதுகாப்பதோடு ஒவ்வொரு தொழிலாளரின் கண்ணியம் மற்றும் நிதி உத்தரவாதத்தை உறுதி செய்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் டிஜிட்டல் இந்தியா திட்டம் அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திரா திவிவேதி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் மற்றும் சீனா பயன்படுத்திய தொழில்நுட்பத்தை இந்தியா அடைய குறைந்தது ஐம்பது ஆண்டுகள் ஆகும் என்று கூறுவது போல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட போலியான காணொலி பதிவை பாகிஸ்தானைச் சேர்ந்த ஊடகங்கள் பரப்பி வருவதாகவும் இது முற்றிலும் தவறானது என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. ஜெனரல் உபேந்திரா திவிவேதி இதுபோன்ற எந்தவொரு கருத்தையும் கூறவில்லை என்றும் உண்மை தகவல்களை மாற்றி போலியான கருத்துகள் மூலம் மக்களை திசை திருப்ப முயலுவதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.